ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 15 இயர் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 16th இயரில் வந்து ஸ்டெப் இன் பண்ணுறேன். ஸோ இந்த மேரேஜ் லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சேவ் பண்ணி அதுக்கு கோல்டாக வந்து வாங்கியிருக்கேன், ஜுவல்லாகவும் வந்து வாங்கியிருக்கேன். அதை மட்டும் இல்லாமல் அதை வச்சுட்டு நான் வந்து அசட்டாகவும் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இனிஷியல் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு 5 இயர், செகண்ட் 5 இயர், அப்புறம் தேர்ட் 5 இயர், அப்புறம் ஃபோர்த்து 5 இயர், அந்த மாதிரி வந்து நம்ம பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு 50 இயர்ஸில் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம அச்சீவ் பண்ணிட்ட அப்புறமா நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு நான் ஒரு சில பிளானிங்ஸ் வந்து பண்ணி வைக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்து பார்த்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ வந்து ஒரு சில ஸ்டேஜ்க்கு வந்த அப்புறமா ஒரு சில சில செலவுகள் வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்டேஜஸை வந்து நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சர்வைவல் ஸ்டேஜுன்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ அந்த சர்வைவல் ஸ்டேஜில் இருக்கிறப்ப நம்ம ஆடம்பரமான செலவுகள் வந்து எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வெல்த் க்ரியேஷன் ஸ்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறமா தேர்ட் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது, அது வந்து வேல்யூ க்ரியேஷன் ஸ்டேஜாக வந்து சொல்லுவாங்க. ஸோ பிஸ்னஸ் மேன் வந்து இந்த டேர்ம்ஸில் வந்து ஒரு வீடியோ பார்த்து தான் நான் உங்ககிட்ட வந்து பேசிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து என்ன ஸ்டேஜில் இருக்கோம், என்ன இதில் இருக்கோம் அப்படின்றத பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து புரிய வரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் -50,000. ஸோ ஹஸ்பண்டோட மேரேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜுவல்லும் புடவையும் எடுத்தாங்க. அது ஹஸ்பண்டோட க்ரெடிட் கார்டில் தான் எடுத்து -50,000 தான் வந்து நாங்கள் எங்களோட லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோமே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு குருஷியலான ஒரு காலகட்டம். எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் ஒரு 23 வயசில் வந்து நான் வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன். அப்போ வந்து எதுவுமே வெளி உலகம் தெரியாது. வெறும் வந்து டிகிரி முடிச்சுட்டு நான் அப்படியே ஆஸ் யூஷுவல் அப்படியே வந்து லைஃப்குள்ளே வந்துட்டேன். ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 27, அவங்களும் வந்து பேசிக்கான ஒரு சேலரியில் தான் இருக்காங்க. ஸோ 10.5, 10,500 அந்த சேலரிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னுக்கு வந்து அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் ஒரு ஒரு விஷயமா வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு வந்து போயிட்டுருந்தாங்க. ஸோ நானும் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபர்தராக படிப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். எந்த ஒரு பிளானிங்குமே இல்லை அப்படின்றதுனால எங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் வந்து செல்வங்கள் வந்து பணம் காசு அது இல்லைனாலும் குழந்தை செல்வம் வந்து எங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடச்சிது. ஃபஸ்ட்டு வந்து தேர்ட் மந்த்லேயே வந்து நான் கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ அதனால் வந்து நாங்கள் எதுவுமே வந்து போஸ்ட்போன்லாம் பண்ணலை. இந்த மாதிரி செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை.
செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் பேபி பிளான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அதுக்கப்புறமா வந்து லைஃப் நம்ம என்ஜாய் பண்ண தானே போகிறோம். ஸோ குழந்தையோட சேர்த்து என்ஜாய் பண்ணிக்கலான்ற மாதிரி தான். ஸோ கடவுள் எப்போ கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும். அதே மாதிரி மேரேஜ் ஆகி கொஞ்சம் நாட்களில் நான் வந்து இப்போத்த ஜென்ரேஷன் பற்றி பேசலை. இப்போ ஜென்ரேஷன்லாம் வந்து ரொம்ப பிளான் பண்ணி குழந்தைக்கு அப்புறமா தான் அப்புறம் சேர்த்து வச்சுட்டு தான் குழந்தைக்கு செலவு பண்ணணுன்ற மாதிரி நான் அந்த கஷ்டத்தோடவே தான் வந்து குழந்தை வந்து நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப்படி பிளான் பண்ணுறப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் ஒன்று ஒன்றா தான் வந்து கொஞ்சம் சிக்கனப்படுத்தி முதல்ல ஒரு 5 வருஷம் வந்து நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ முதல் 5 வருஷம் நாங்கள் என்ன பேசிக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டட் ஹவுஸில் தான் இருந்தோம். அந்த ரெண்டட் ஹவுஸ்லேருந்து நாங்கள் வந்து சொந்த இடம் அப்புறமா சொந்த வீடு வந்து எப்படின்னா வந்து கட்டிடணும் அப்படின்னு தான் நாங்கள் 2 பேரும் ஃபஸ்ட்டு பேசிக்கிட்டது. ஸோ பேசின பிளான் படி பார்த்திங்கன்னா அந்த ஒரு 2லேருந்து 3 வருஷம் வந்து அம்மா வந்து ஒரு 20-25 பவுன் வந்து நகை வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு 3 மாதம் வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஸோ வாடகை வீட்டில் இருந்து அதுக்கப்புறமா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கல்யாணம் பண்ணிவிட்டு கொஞ்சம் சர்வைவல் ஸ்டேஜில் அவங்களும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டதால் நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னோடய அம்மா போட்ட நகையை ஜுவல் வச்சுட்டு அவங்க வீட்டில் தான் வந்து நான் வந்து வாடகைக்கு வந்து போகிறேன். சரிங்களா? லீஸுக்கு மாதிரி கொடுத்துட்டு வந்து போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகிட்டு மாமியார் வீடு வந்து இங்கேருந்து ஒரு 5 ஹவர்ஸ் ட்ராவலிங் மாதிரி. ஸோ சேஃபாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாது ஃபஸ்ட்டு பேபின்றதுனால அம்மா வீட்லேயே இந்த 1 இயர் பார்த்துக்கலாம். ஸோ தலைப்பிரசவம் வந்து அம்மா வீட்டில் பார்க்கணும், அதனால் வந்து இது பண்ணிக்கலாம், அம்மா வீட்டிலே கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம் அப்படின்னு. சமைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் சமையலும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு ஸோ ஹஸ்பண்டு அப்புறம் மாமியார் வீட்டில் வர போக அந்த ஒரு வருஷம் வந்து அப்படியே கொஞ்சம் முடிஞ்சுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த -50,000 நான் வந்து 50,000 வந்து அம்மாவுக்கு வந்து லீஸுக்கு மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு 1 லேக்னா ஒரு 50,000 அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாகவே வந்து கொடுத்துட்டு அம்மாவோட சப்போர்ட்டில் என்ன பண்ணிட்டேன்னா அந்த ஜுவல்லை வச்சுட்டு அந்த வாடகையை வந்து நாங்கள் அதுக்கு பே பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ இப்படி தான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.